விக்ரம் படத்துடைய வெற்றியை பார்த்துட்டு திரு கமலஹாசன் அந்த படத்தோடைய இயக்குனர் திரு லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு ஒரு சொகுசு காரை கிஃப்டாக கொடுத்தாரு. அந்த டைமில் அந்த காரை பற்றின பேச்சு தான் ரொம்ப பரவலாக இருந்துச்சு. அந்த car பிராண்டோட பேர் லெக்சஸ். இந்த லெக்சஸ்ங்கிற அந்த car கம்பெனி நிறைய பேர் ஜெர்மன் car கம்பெனி அப்படின்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் அது ஒரு ஜப்பானீஸ் car கம்பெனி. அதுலேயும் அந்த car கம்பெனிக்கு யார் தெரியுமா சொந்தக்காரங்க? toyota நிறுவனம். ஆமாம், டொயோட்டாவுடைய லக்ஸூரியஸ் பிராண்டு தான் லெக்சஸ். அதே மாதிரி டொயோட்டாவுடைய ஆரம்ப காலகட்டத்தில் பெயர், அதாவது டொயோட்டாவுக்கு முதல் முதல்ல வச்ச பேர் toyota கிடையாது, அது தெரியுமா? அதே மாதிரி toyota ஆரம்பத்தில் car தயாரிக்கக்கூடிய நிறுவனமாக தொடங்கப்படலை. அது இந்த தறி இருக்குல்ல, துணி நெய்யக்கூடிய தறி, அந்த தறிகளை தயாரிக்கக்கூடிய நிறுவனமாக தான் தொடங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா எப்படி அது ஒரு car தயாரிக்கும் நிறுவனமாக மாறுச்சு? இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை, toyota பற்றின விஷயங்களை இன்றைக்கி பார்த்துடலாம் வாங்க. கண்டென்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சந்தோஷமான விஷயத்தை கொண்டாடலைன்னா எப்படி? 3 லட்சம் bcubers ஃபேமிலியாக இன்றைக்கி நம்ம மாறி இருக்கோம். 2020 அக்டோபர் நவம்பர் மாதத்தில் தொடங்கின பயணம் ஒரு 2.5 வருடத்துக்குள்ளே 3 லட்சத்தை நம்ம தொட்டிருக்கோம். ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குது, அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது. முடிந்த அளவுக்கு நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். But thanks for your support and love. தொடர்ந்து நீங்கள் எங்களுக்கு தர ஆதரவு, அன்பு, உற்சாகம் இதுதான் எங்களுக்கு ஒரு புது உத்வேகத்தை எப்போவுமே தந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் நாங்கள் தொடர்ந்து புது புது கண்டென்ட்ஸாக எடுத்து உங்களுக்காக சூப்பராக போடலாம் அப்படின்னு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். இன்னும் என்னென்னலாம் பேசலாம்னு வழக்கம் போல் கமெண்ட் பண்ணிட்டே இருங்க. நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு அடுத்தடுத்தது பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ டொயோட்டாவை பற்றி பார்ப்போம். ஆகஸ்ட் 28 1937 ஜப்பான் நாட்டில் அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த toyota நிறுவனம் இன்னைக்கு உலகின் மிக பிரம்மாண்டமான car நிறுவனங்களில் ஒன்றா வளர்ந்து நிற்கிது. அப்படி எவ்வளவு பெரிய பிரம்மாண்ட நிறுவனமாக toyota இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா 2020 கணக்குப்படி ஜப்பான்லேயே மிகப்பெரிய நிறுவனமாக டொயோட்டாங்கிறது வளர்ந்துருக்கு. அதே மாதிரி உலக அளவில் ரெவன்யூ அடிப்படையாக வச்சு கணக்கிட்டோம்னா உலகத்திலேயே 9வது மிகப்பெரும் நிறுவனமாக வளர்ந்துருக்கு toyota. உலக அளவில் all time best selling automobile அப்படிங்கிற விருதுமே டொயோட்டாவுடைய கொரோலா காருக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு கொரோலா காரை போட்டி போட்டு மக்கள் வாங்கிக்கிட்டே இருக்காங்க உலகம் முழுக்க. ஆஸ்திரேலியாவில் இன்னைக்கும் அதிக அளவில் விரும்பப்படக்கூடிய கார்கள் எதுனா அது டொயோட்டாவுடைய கார்கள் தான். 2012 மட்டும் 1 கோடி கார்களை விற்பனை செய்து சாதனை செஞ்சது toyota நிறுவனம். இந்த அளவுக்கு பல சாதனைகள், மைல்கல்களை தன்னுடைய பயணம் முழுக்க நிரூபித்து காட்டியிருக்கு toyota. இவ்வளவு பெரிய வளர்ச்சியில் ஏகப்பட்ட சறுக்கல்கள், சவால்கள் அத்தனையும் சந்தித்து அதை உடச்சி எரிஞ்சு இன்னைக்கு இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு.
நிறைய நிறுவனங்களுக்கு போர்ச்சூழல் அப்படிங்கிறது மிகப்பெரிய பாதிப்பை இழப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நம்மளுடைய இந்த சீரீஸில் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நிறுவனங்கள் பற்றிய சீரீஸில் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி போர்ச்சூழலால் பாதிக்கப்பட்ட ஒரு நிறுவனம் தான் toyota. ஆனால் அதே சமயம் இன்னொரு போர்ச்சூழலால் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்ததும் இதே toyota நிறுவனம் தான். அதெல்லாம் போக போக நம்ம பார்க்கலாம். toyota automobiles அப்படிங்கிறது 1937 அதிகாரப்பூர்வமாக ரெஜிஸ்டர் செய்யப்பட்டாலும் அதோடைய வரலாறுங்கிறது அதுக்கு கொஞ்சம் முன்னாடியிலிருந்து தான் ஆரம்பிக்குது. 1924 சக்கிச்சி toyota அப்படிங்கிறவர் ஒரு தானியங்கி தறி மிஷினை கண்டுபிடிக்கிறாரு. அப்படி அவர் கண்டுபிடிச்ச அந்த மிஷினை மாஸ் ப்ரொடக்ஷனில் உருவாக்க ஆரம்பிக்கிறார். மாஸ் ப்ரொடக்ஷன்னா 1000 2000 அப்படிலாம் யோசிக்காதீங்க, ஒரு 10 20 அந்த மாதிரி தயாரிக்க ஆரம்பிக்கிறார். அதில் ஓரளவுக்கு அவருக்கு வருமானம் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்குது. இப்படி ஒரு சூழலில் பிளாட் பிரதர்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ் நிறுவனத்துக்கு அந்த தறி மிஷினை தயாரிக்கக்கூடிய உரிமையை அவர் விற்றார். அந்த விற்பனை மூலமாக அவருக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டுங்கிறது கிடச்சிது. அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் அவருடைய பையன் கிச்சிரோ toyota கிட்ட கொடுத்து, இந்த காசை வச்சுக்கிட்டு நீ ஏதாவது ஒரு தொழில் தொடங்கு அப்படின்னு சொன்னார். இந்த கிச்சிரோ toyota தான் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் ஆர்வம் உள்ளவராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிங்கிறது ஜப்பானில் கொஞ்சமாக துளிர் விட ஆரம்பித்த காலகட்டம். அமெரிக்கா மாதிரியான மேற்கத்திய நாடுகளில் பெரிய அளவுக்கு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி வளர்ந்துட்டு இருந்த சமயத்தில் அதே மாதிரி ஜப்பான்லேயும் வளரணும் அப்படின்னு யோசித்த ஒரு சில நபர்களில் கிச்சிரோ டொயோடாவும் ஒருத்தர். நாமளும் இதே மாதிரி சொந்தமாக ஆட்டோமொபைல்ஸை உருவாக்கணும் அப்படின்னு யோசித்த கிச்சிரோ toyota அதற்கான முயற்சிகளில் இறங்க ஆரம்பித்தார். ஆனால் அவருக்கு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் பெரிய அளவுக்கு அனுபவம் கிடையாது. அதனால் அதில் நல்ல அனுபவம் படைத்தவர்களை தன்னோட கூட சேர்த்துக்கிட்டு சொந்தமாக ஒரு ஆட்டோமொபைலை உருவாக்கக்கூடிய முயற்சியில் அவர் இறங்கினார். அப்படி அவர் முயற்சி செஞ்சு உருவாக்கின முதல் புரோட்டோடைப்புடைய பெயர் A1. இந்த A1 காரை அமெரிக்காவுடைய ஷெவர்லே அப்புறம் ஃபோர்ட் நிறுவனங்களுடைய கார்களை அடிப்படையை வச்சு அவர் உருவாக்கியிருந்தார். அப்படி அந்த காரை உருவாக்குனதுக்கப்புறமா அதுக்கு புத்த மத அடிப்படையில் அதுக்கு பிளெஸிங்ஸ்லாம் பண்ணி அதுக்கப்புறமா தன்னுடைய தகப்பனாருடைய கல்லறைக்கு அதை எடுத்துக்கிட்டு போய் அவர்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அவர் அந்த காரையே பொதுமக்களுக்கு அறிமுகப்படுத்தினார். அந்த A1 காரை தயாரித்ததுக்கப்புறமா தொடர்ந்து கார்களை உருவாக்குறதுக்கு பதிலாக ட்ரக்குகளை உருவாக்குறதுல இறங்க ஆரம்பித்தார் கிச்சிரோ toyota. அப்படி அவருடைய முயற்சியால் உருவாக்கப்பட்ட முதல் ட்ரக்குங்கிறது G1. அந்த G1 ட்ரக்குக்கு நல்ல வரவேற்பு அப்படிங்கிறது ஜப்பான் முழுக்க கிடைச்சது. அதுக்கப்புறமா தான் முழுக்க முழுக்க ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இறங்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையே கிச்சிரோ டொயோடாவுக்கு கிடைச்சது. அதன் அடிப்படையில் தான் 1937 தன்னுடைய தறி தயாரிக்கும் நிறுவனத்தை ஒட்டு மொத்தமாக ஒரு ஆட்டோமொபைல் நிறுவனமாக மாற்றி அமைச்சார் கிச்சிரோ toyota. ஆரம்ப காலகட்டத்தில் தன்னுடைய குடும்ப பெயரான toyota அப்படிங்கிற பேரில் தான் தன்னுடைய ஆட்டோமொபைல்ஸ்லாம் விற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்தார் கிச்சிரோ toyota. ஆனால் ஒரு முழுமையான ஆட்டோமொபைல் நிறுவனமாக அதை உருமாற்றணும் அப்படின்னு முடிவெடுத்தப்போ அதுக்கான பெயரை என்ன வைக்கலாம் அப்படிங்கிற டிஸ்கஷன் வந்தப்போ toyota அப்படிங்கிறதுக்கு பதிலாக toyota அப்படிங்கிற பேரை வைக்கலான்னு கிஜிரோ டொயோடாவுடைய சொந்தக்காரர் ஒருத்தர் தான் சஜஸ்ட் பண்ணார். அவருடைய பெயர் ரிசபரோ toyota. இவர் தான் toyota நிறுவனத்துடைய முதல் பிரசிடெண்ட்டாக பதவி வகித்தவர். கிஜிரோ toyota வைஸ் பிரசிடெண்ட்டாக பதவி வகித்தவர். அவர் ஏன் அப்படி ஒரு சஜஷனை சொன்னார்னா, நம்ம ஊரில் தான் 8ஆம் நம்பர் ராசி இல்லாத நம்பர், எப்படியாவது 9வது நம்பரில் வர்ற மாதிரி நம்மளுடைய வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷனை பண்ணணும்னு அடம்பிடிப்பாங்க. ஆனால் ஜப்பானில் 8ஆம் நம்பருங்கிறது ராசியான நம்பர். அதனால் ஜப்பானீஸுடைய கட்டாக்கனா எழுத்து வடிவத்தில் நம்ம toyota அப்படின்னு எழுதணும்னா அதில் 8 ஸ்ட்ரோக் இருக்குது, அது நமக்கு லக்கி, எப்போவுமே நமக்கு அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும், அதனால் toyota அப்படிங்கிற பேரை வச்சிடலாம் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணியிருக்காரு. கிஜிரோ டொயோடாவுக்கும் அது பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ஜப்பான் மொழியில் அவருடைய ஃபேமிலி நேமான toyota அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு நெல்மணிகள் அப்படிங்கிற அர்த்தம் வருமா. நெல்மணிகளோட அவர் பிஸ்னஸ்ங்கிறது கம்பேர் ஆகி இருக்கிறத விட toyota அப்படிங்கிற பேரில் இருந்துச்சுன்னா காமனாக இருக்கும், எல்லாரும் வந்து ஆட்டோமொபைலோட அதை கனெக்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு முடிவெடுத்து toyota அப்படிங்கிற பேரையே ஃபைனல் பண்ணி அதே பேர்லேயே கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஜப்பானில் இப்படி தொடங்கப்பட்ட இந்த toyota நிறுவனத்துக்கு ஜப்பானுடைய மன்னராட்சி மிகப்பெரிய அளவுக்கு உறுதுணையாக இருந்துச்சு. ஃபோர்டு, ஷெவர்லே மாதிரியான மற்ற வெளிநாட்டு நிறுவனங்கள் ஜப்பானில் இறக்குமதி செய்து கார்களை விற்பனை செய்கிறதுக்கே தடை விதிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெல்ப் பண்ணாங்க ஜப்பானுடைய மன்னராட்சி. இப்படி ஒரு சூழலை தான் இரண்டாம் உலகப் போருங்கிறது வெடிச்சது. இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் ஜப்பான் நாட்டில் இருந்த டொயோட்டாவுடைய தொழிற்சாலைகள் அத்தனையுமே ஜப்பான் இராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்களை, தளவாடங்களை தயாரிக்கக்கூடிய ஒன்றா மாற்றப்பட்டுச்சு. இதனாலேயே உலகப்போரில் நேசப்படைகளுடைய கை ஓங்கினப்போ அமெரிக்காவால் ஜப்பான் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புகளை சந்தித்தப்போ அதில் இன்னும் மோசமான அளவுக்கு பாதிப்புகளை சந்தித்தது toyota நிறுவனம். போர் முடிவடைகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கூட ஜப்பானில் இருந்த toyota நிறுவனத்துடைய ஒரு தொழிற்சாலை மிகப்பெரிய அளவுக்கு சேதப்படுத்தப்பட்டுச்சு. போர் முடிவுக்கு அப்புறமா அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே ஜப்பான் வந்துச்சு. அப்படி வந்த சமயத்தில் ஜப்பானில் இருந்த உள்ளூர் தயாரிப்பு நிறுவனங்கள், அதாவது உள்ளூர் car தயாரிப்பு நிறுவனங்கள் எக்காரணத்தை கொண்டும் பேசஞ்சர்ஸ் வெஹிக்கிள்ஸ்லாம் தயாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா தடை விதிச்சது. இதனால் பெரிய அளவுக்கான பாதிப்புகள் இந்த உள்ளூர் நிறுவனங்களுக்கு ஏற்பட்டுச்சு. ஆனால் அப்படி ஒரு சூழலையும் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, எப்படியாவது உயிர் பிழைச்சிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு toyota நிறுவனம். அந்த முயற்சிக்கு அவங்களுக்கு வெற்றியும் கிடைச்சது. அமெரிக்க இராணுவத்துடைய ட்ரக்குகளை சரிபார்க்கக்கூடிய கான்ட்ராக்டுங்கிறது toyota நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுச்சு. அதை வச்சு ஓரளவுக்கு சமாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க toyota நிறுவனம். இப்படி இருந்த காலகட்டம்ங்கிறது பனிப்போரால் பெரிய அளவுக்கு மாற்றத்தை சந்திச்சது. அமெரிக்காவுக்கும் சோவியத் யூனியனுக்கும் நடுவில் நடந்த அந்த கோல்டு வாரால் எங்கே ஜப்பானுங்கிறது ரஷ்யா பக்கம் போயிருமோ அப்படிங்கிற பயத்தில் இருந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டு நிறைய ரிஃபார்ம்ஸை கொண்டு வர ஆரம்பித்தாங்க அமெரிக்க நிறுவனம். அதாவது ஜப்பானில் நிறைய ரிஃபார்ம்ஸை கொண்டு வர ஆரம்பித்தாங்க. அப்படி உள்ளூர் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியை இன்னும் பூம் ஆக்கணும் அப்படின்னு முடிவெடுத்து சொந்தமாக நீங்களே பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ்லாம் தயாரிச்சுக்கலாம்ப்பா, அதுக்கான எல்லா உதவியும் நாங்களே செய்கிறோம் அப்படிங்கிற அறிவிப்பையும் வெளியிட்டாங்க அமெரிக்க இராணுவம்.
அந்த முடிவுக்கு அப்புறமா கொஞ்சமாக மூச்சு விட ஆரம்பித்தாங்க toyota நிறுவனம். ஆனால் அப்படி மூச்சு விட வாய்ப்பு கிடைச்சதுமே பெரிய அளவுக்கு வளர முடியல toyota நிறுவனத்தால். ஏன்னா பெரிய அளவுக்கான கடன் சுமையால் பாதிக்கப்பட்டு எழுந்து நிற்கக்கூட முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருந்தது toyota நிறுவனம். அப்போ ஜப்பானுடைய ரிசர்வ் பேங்க்கான பேங்க் ஆஃப் ஜப்பான் toyota நிறுவனத்தின் மேலே இருந்த கடன் சுமைகளை குறைச்சி எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துருங்கப்பா அப்படிங்கிற கண்டிஷனோட அவங்கள செயல்படுறதுக்கு அனுமதிச்சாங்க. இப்படி இருந்த சூழலில் toyota நிறுவனத்துக்கு ஒரு பெரிய வாசலுங்கிறது இன்னொரு போரால் திறக்கப்பட்டுச்சு. அந்த போருடைய பெயர் கொரிய போர். கொரியன் வார் தொடங்கினப்போ அந்த போர்க்களத்துக்கு பக்கத்தில் இருந்த ஜப்பானுடைய தேவைங்கிறது அமெரிக்காவுக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால் அமெரிக்க இராணுவத்துக்கு தேவையான 1000க்கும் அதிகமான ட்ரக்குகளை தயாரிக்கக்கூடிய ஒப்பந்தத்தை toyota நிறுவனத்துக்கு வழங்கினாங்க அமெரிக்க இராணுவம். அந்த டெண்டர் கிடச்சதுக்கு அப்புறமா இருந்த கடனையெல்லாம் அடைச்சிட்டு மறுபடியும் பெருசாக எழுந்து வளர ஆரம்பிச்சது toyota நிறுவனம். அது வரைக்கும் கார்களையோ ட்ரக்குகளையோ அவுட் சோர்சிங் மூலமாக தான் toyota நிறுவனம் உற்பத்தி செஞ்சுட்டு இருந்துச்சு. அதாவது ஏதாவது ஒரு நிறுவனத்துடைய காருடைய பேஸ் எடுத்துக்கிட்டு அந்த பேஸ் மேலே மற்ற நிறுவனங்கள் தயாரித்த பார்ட்ஸுகளை ஒன்றா இணைச்சு புது காரை உருவாக்கி அவங்க விற்பனை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருந்தப்போ சொந்தமாக நாமளே ஒரு காரை தயாரிக்கணும்பா, எல்லா நெட்டு போல்ட்டுமே நாம் உற்பத்தி பண்ணதாக தான் இருக்கணும், அப்படி ஒரு காரை தயாரித்து காட்டுவோம் அப்படின்னு முடிவெடுத்து toyota நிறுவனம் முழுமையாக சொந்த தயாரிப்பில் ஒரு காரை உற்பத்தி செய்கிறதுக்கு இறங்குனாங்க. அப்படி இறங்கி அவங்க உற்பத்தி செஞ்ச கார் தான் toyota க்ரௌன். இந்த toyota க்ரௌனுங்கிறது ஜப்பானுக்காகவே தயாரிக்கப்பட்ட ஒரு கார். அந்த காலகட்டத்தில் ஜப்பானில் பெரிய அளவுக்கு நல்ல வசதியுள்ள ரோடுகள் அப்படிங்கிறது கிடையாது. அதிகமாக குண்டும் குழியுமாக சேறு சகதியமாக தான் ரோடுகள் இருந்திருக்கு. அந்த சாலைகளுக்கு ஏற்ற மாதிரி காரை உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு யோசித்து toyota உருவாக்குனது தான் இந்த க்ரௌன் car. செம்ம சூப்பர் சக்ஸஸ் ஆச்சு ஜப்பானில். சரியாக இதே காலகட்டத்தில் ஜப்பான் அரசு தன்னுடைய பொருளாதார மாற்றங்களை கொண்டு வந்துச்சு. அதாவது ஜப்பான் வந்து பெரிய அளவுக்கு வளரணும் அப்படிங்கிற முடிவெடுத்து நிறைய பொருளாதார மாற்றங்களை நாடு முழுக்க அமல்படுத்த ஆரம்பிச்சது. இதனால் மக்களுடைய வாழ்வு நிலையும் அதிகமாக ஆரம்பிச்சது. அதே சமயத்தில் அவங்களுடைய வாங்கும் சக்தியும் அதிகமாக ஆரம்பிச்சது. இது toyota நிறுவனத்துக்கும் சரி, ஜப்பானில் இருந்த மற்ற car நிறுவனங்களுக்கும் சரி பெரிய அளவுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தது. நிறைய பேர் கார்களை வாங்க ஆரம்பித்தாங்க. இந்த திடீர் பூமால கிடைச்ச லாபத்தை மறுபடியும் ரிசர்ச்லேயே செலவிட்டு இன்னும் புதிய வகை கார்களை உருவாக்கக்கூடிய முயற்சியில் இறங்க ஆரம்பித்தாங்க toyota நிறுவனம். அதே சமயத்தில் வெளிநாடுகள்லையும் அவங்களுடைய கார்களுடைய விற்பனையை அதிகமாக்கக்கூடிய முயற்சியில் இறங்கினாங்க. அப்படி அமெரிக்காவிலலாம் தங்களுடைய toyota க்ரௌன் கார்களை விற்பனைக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆனால் அந்த இடத்துலலாம் அது பெரிய அளவுக்கு லாஸ் ஆச்சு. ஏன்னா toyota க்ரௌனுங்கிறது அமெரிக்க சாலைகளுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு car கிடையாது. அது ஜப்பானுடைய சாலைகளுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு காராக தான் இருந்துச்சு. நல்ல பில்டு குவாலிட்டியோடு இருந்துச்சே தவிர பெர்ஃபார்மன்ஸுங்கிறது அதில் இல்லவே இல்லை. ஆனால் அமெரிக்கர்கள் அதிகமாக ஸ்பீடாக வேணும், சூப்பர் பர்ஃபார்மன்ஸோடு வேணும், பவர்ஃபுல் இன்ஜின் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. இது toyota க்ரௌனுக்கு மிகப்பெரிய சரிவு அங்கே தந்துச்சு. ஆனால் அமெரிக்காவில் தான் டொயோட்டாவுடைய காருங்கிறது தோல்வி அடைஞ்சது. அமெரிக்கா தவிர்த்த மற்ற நாடுகளில் toyota காருக்கு நல்ல வரவேற்புங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சது.
அதை பயன்படுத்தி இன்னும் தீவிரமான R&D செஞ்சு புதுவிதமான கார்களை உற்பத்தி செய்கிறதுல தொடர்ந்து இறங்க ஆரம்பித்தாங்க toyota. அப்படி 1960ல் அவங்க உருவாக்கின car தான் toyota Corolla. இந்த car ரொம்ப பெரிய சக்ஸஸ் ஆச்சு. உலகம் முழுக்க பலர் போட்டி போட்டு இந்த காரை வாங்க ஆரம்பித்தாங்க. சொல்லப்போனால் இன்னைக்கு வரைக்குமே உலக அளவில் எல்லோரும் விரும்பி வாங்கக்கூடிய கார்களில் ஒன்றா இருக்குது இந்த toyota Corolla. இப்படி இருந்த காலகட்டத்தில் தான் அமெரிக்காவில் அது வரைக்கும் திறக்கப்படாத வாசலுங்கிறது டொயோட்டாவுக்கு அமைஞ்சது. அமெரிக்காவில் 1960களுக்கு அப்புறமா ஒரு பெரிய ஃபியூயல் கிரைசிஸுங்கிறது ஏற்பட ஆரம்பிச்சது. ஃபியூயல் எஃபிஷியன்சி கொண்ட கார்கள் வேணும் அப்படின்னு அமெரிக்கர்கள் எதிர்பார்க்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட பெரிய பெரிய car இருந்துச்சு, ஆனால் அது எல்லாமே அதிகமாக பெட்ரோலை குடிக்கக்கூடிய கார்களாக தான் இருந்துச்சு. அதனால் சின்ன சைஸில் நல்ல எக்கனாமி தரக்கூடிய கார்கள் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு அமெரிக்காவில் இருந்த car தயாரிப்பு நிறுவனங்களால் முடியல. ஆனால் அதே சமயத்தில் வெளிநாட்டு car நிறுவனங்களுக்கு அப்படிப்பட்ட கார்களை தயாரிக்கக்கூடிய சக்திங்கிறது இருந்துச்சு. அதில் முதல் இடத்துல இருந்தது toyota. toyota அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அமெரிக்க மார்க்கெட்டுக்கே பொருந்துற மாதிரி மாடிஃபைடு பண்ண அவங்களுடைய toyota கொரோனா அப்படிங்கிற காரை அறிமுகப்படுத்தினாங்க. செம சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அப்படி பார்த்தோம்னா அமெரிக்காவுக்கு முதல்ல கொரோனாவை கொண்டு போனது சைனா இல்லை, ஜப்பான் தான். அமெரிக்காவில் இந்த புதிய வாய்ப்புங்கிறது கிடைச்சதுக்கு அப்புறமா டொயோட்டாவுக்கு இன்னொரு பெரிய வளர்ச்சிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சது. அமெரிக்காவுடைய தொழில்நுட்பத்தோட ஜப்பானில் கார்களை உற்பத்தி பண்ணோன்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு டொயோட்டாவுடைய அப்போதைய தலைவர்கள் அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய விசிட் அடித்து அங்கிருந்த car தொழிற்சாலைகளை எல்லாம் போய் பார்த்து அவங்களுடைய நடைமுறைகளையெல்லாம் கற்றுக்கிட்டாங்க. அப்படி அவங்க கற்றுக்கிட்ட விஷயத்தையும் டொயோட்டாவில் அது வரைக்கும் அவங்க பின்பற்றின மெத்தட்ஸையும் ஒன்றா இணைச்சு ஒரு புதிய மேனுஃபேக்சரிங் முறையை அவங்க உருவாக்குனாங்க. அந்த நிர்வாக திறனுங்கிறது இன்னைக்கும் த toyota வே அப்படின்னு பல இண்டஸ்ட்ரியில் அப்படியே அமுல்படுத்தப்படுது. அந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிஸ்னஸ் மாடலை அவங்க அப்போ உருவாக்கி காமிச்சாங்க. அது இன்னைக்கும் பலரால் பின்பற்றப்படுது. toyota இந்த அளவுக்கு சக்ஸஸ் அடைஞ்சாலும் உலகம் முழுக்க toyota அப்படிங்கிறது ஒரு பவர்லெஸ் வெஹிக்கிள்ஸை உருவாக்கக்கூடியவங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான கார்ஸ்லாம் இவங்களால் உருவாக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இமேஜ் தான் அவங்களுக்கு இருந்துச்சு. அதை உடைக்கிறதுக்காக ஃபார்முலா ரேசிங்கில் இறங்க ஆரம்பித்தாங்க. இறங்கி அதுலேயும் பல சாதனைகளை படைக்க ஆரம்பித்தாங்க. இது யூகேல ஒரு பெரிய அளவுக்கான மார்க்கெட்டை அவங்களுக்கு உருவாக்கி தந்துச்சு. இதனால் டொயோட்டாவுடைய விற்பனைங்கிறது யூகேல அதிகமாக ஆரம்பித்து அப்படியே மற்ற ஐரோப்பிய நாடுகள்லையும் பரவ ஆரம்பிச்சது. எங்களாலையும் பவர்ஃபுல்லான கார்களை தயாரிக்க முடியும்பா அப்படின்னு toyota நிரூபித்து காமிச்சாலும் விற்பனைக்கு இருந்த toyota கார்கள்ங்கிறது அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான கார்களாக இல்லை. toyota காரை வாங்கி ரோட்டில் ஓட்டிகிட்டு போனால் toyota car தானேங்க அப்படின்னு கிண்டல் பண்ணுற நிலமை தான் இருந்துச்சு. அதை மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மற்ற பிராண்ட்ஸ்களெல்லாம் அவங்க வாங்கி போட்டாங்க. இப்படி தான் டைஹாட்ஸோ, ஹீனோ அப்படிங்கிற பிராண்ட்ஸ்லாம் அவங்க வாங்கினாங்க. அதோடு நிற்காம Mazda, Suzuki, Isuzu, Yamaha motor கார்பரேஷன்லலாம் பங்குகளை வாங்கி போட்டாங்க. எல்லா இடத்துலையும் நம்ம நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி toyota அப்படிங்கிற பேருக்கு மேலே ஒரு ஸ்டார் வேல்யூ அப்படிங்கிறது அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. ஏன்னா இன்றைக்கும் சரி அன்னைக்கும் சரி எப்போவுமே ஒரு லக்ஸூரியஸான ஒரு சொகுசு car அப்படின்னா அது ஜெர்மன் car மேக்கர்ஸ் தான் அப்படிங்கிற ஒரு இமேஜுங்கிறது உலகம் முழுக்க இருக்குது. அதுக்கு உதாரணமாக BMW, Volkswagen, Mercedes Benz இது எல்லாத்தையும் நம்ம சொல்லலாம். இதை உடைச்சு நாமளும் லக்ஸூரியஸ் கார்களை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கணும்னு நினச்சாங்க toyota. அதுக்காக சீக்ரெட்டாக ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பித்தாங்க. கோட் F1 அப்படிங்கிற பேரில் ஒரு லக்ஸூரியஸான காரை உருவாக்குறதுக்கான முயற்சியில் அவங்க இறங்குனாங்க. அப்படி அவங்க முயற்சி செஞ்சு உருவாக்குனது தான் லெக்ஸஸ் பிராண்ட். அதை டொயோட்டாங்கிற பேர்லேயே விற்பனைக்கு கொண்டு வராமல் லெக்ஸஸ்ன்னு தனி பிராண்டாகவே உருவாக்கி அதன் மூலமாக அவங்களுடைய லக்ஸூரியஸ் கார்களை விற்பனை செஞ்சிட்ருக்காங்க toyota. ஆனால் அதுக்காக toyota கார்களை அப்படியே விட்டுட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அது தனி இது தனி. toyota கார்களையும் புது புது வகையில் உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க toyota நிறுவனம். சொல்லப்போனால் உலகத்திலேயே மிகப்பெரிய அளவுக்கு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஆட்டோமொபைல் கம்பெனி எதுனா அது toyota தான். அந்த அளவுக்கு புது புது டெக்னாலஜியில் புது புது மாடிஃபிகேஷன்ஸில் அப்கிரேட்ஸில் கார்களை எப்படி உருவாக்கணும்னு தொடர்ந்து ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க toyota. அதனால தான் உலகத்திலேயே முதல் முதல்ல பெரிய அளவுக்கு மாஸ் ப்ரொடக்ஷனில் ஹைப்ரிட் காரை அவங்க உருவாக்கி காமிச்சாங்க. toyota ப்ரையோஸ் அப்படிங்கிற அந்த car தான் உலகத்திலேயே மாஸ் ப்ரொடியூஸ் பண்ணப்பட்ட முதல் ஹைப்ரிட் car. ஹைப்ரிட் காருங்கிறது கேசலினையும் எலக்ட்ரிக்கையும் பயன்படுத்தி ஓடக்கூடிய ஒரு car. இந்த டெக்னாலஜியை முதல் முதல்ல டெவலப் பண்ணதும் toyota தான். ஆனால் toyota மேலே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டுங்கிறது பெரிய அளவுக்கு ரொம்ப காலமாக வைக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. என்னென்னா toyota 2020க்கு முன்னாடி வரைக்கும் கூட ஃபுல்லி பேட்ரி ஆப்ரேட்டட் வெஹிக்கிளை உருவாக்குறதுல இன்வெஸ்ட் பண்ணவே இல்லை, அதில் கான்சென்ட்ரேட் பண்ணவே இல்லை. நிறைய கம்பெனிகள் பேட்ரி மூலமாக செயல்படக்கூடிய கார்களை உற்பத்தி செஞ்சுட்டு இருந்தப்போ toyota தொடர்ந்து ஹைப்ரிட் கார்களை மட்டுமே உற்பத்தி செஞ்சுட்டு இருந்தாங்க. இது அவங்க மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டாகவே வைக்கப்பட்டுச்சு. முழுக்க முழுக்க பேட்டரி ஆப்ரேட்டட் வெஹிக்கிளை உருவாக்காமல் இப்படி ஹைப்ரிட் வெஹிக்கிள்ஸை உருவாக்குறதுனால அவங்க தொடர்ந்து பொல்யூஷனை தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது அவங்களுக்கு வைக்கப்பட்டுச்சு. ஆனால் toyota முழுமையாக பேட்ரி மட்டுமே கேசலினுக்கு மாற்ற அமையும் அப்படிங்கிறத நாங்கள் நம்பலை அப்படின்னு அறிவித்து தொடர்ந்து ஹைப்ரிட் வெஹிக்கிளில் தான் அவங்க உற்பத்தி செஞ்சுட்டு இருந்தாங்க. அதில் தான் ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. 2020க்கு அப்புறமா தான் முழுமையான பேட்டரி ஆப்ரேட்டட் வெஹிக்கிள்ஸை அவங்க உற்பத்தி செய்கிறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்காங்க. 2027க்குள்ளே 30 வெரைட்டியில் 30 மாடல்ஸில் அவங்க வந்து பேட்டரி வெஹிக்கிள்ஸை அறிமுகப்படுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் உலகம் முழுக்க இவ்வளோ பெரிய சக்ஸஸில் இருந்தாலும் இந்தியாவில் கொஞ்சம் அப்படி இப்படி அடி வாங்க தான் செய்கிறாங்க toyota. டொயோட்டாவுடைய மிகப்பெரிய சக்ஸஸ் ப்ராடக்ட் எதுனா அது இனோவா தான். toyota இனோவா அப்புறம் ஃபார்ச்சூனர், இந்த ரெண்டு கார்கள் தான் டொயோட்டாவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பேருங்கிறத இந்தியாவில் வாங்கி தந்துச்சு. ஆனால் அப்படி இருந்தாலும் டொயோட்டாவுடைய விற்பனைங்கிறது பெரிய அளவுக்கு இந்தியாவில் இறங்க ஆரம்பிச்சது. இதை சரி செய்கிறதுக்காக மாருதி சுசுக்கியோட கை கோர்த்து ஒரு புது ஒப்பந்தத்தை அவங்க போட்டுக்கிட்டாங்க. மாருதி சுசுக்கியோட கார்களை இவங்க உற்பத்தி செய்வாங்க, இவங்களுடைய டெக்னாலஜியை மாருதி சுசுக்கி பயன்படுத்திப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தை அவங்க செஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் மாருதி சுசுக்கியோடைய பலினோ காருங்கிறது toyota கிளான்ஸா அப்படின்னு விற்பனை செய்யப்படுது. அதே மாதிரி மாருதி சுசுக்கியோடைய பிரெஸ்ஸாங்கிறது இங்கே டொயோட்டாவில் அர்பன் க்ரூசர் அப்படின்னு விற்பனை செய்யப்படுது. இப்படி மாற்றி மாற்றி டெக்னாலஜியை ஷேர் பண்ணிக்கிட்டு இந்தியாவில் விற்பனையை அதிகப்படுத்துறதுக்காக தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க toyota. ஆனால் இந்தியாவில் இப்படி சறுக்கல்களை சந்திச்சுக்கிட்டு இருந்தாலும் உலகத்தில் இன்றைக்கும் அசைக்க முடியாத ஒரு பெரும் நிறுவனமாக இருக்குது toyota. toyota என்ன மாதிரியான அப்டேட் தரப்போகிறாங்க அப்படிங்கிறதுக்காகவே உலகத்துடைய ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி என்றைக்குமே காத்துக்கிட்டே இருக்குது. அப்படி தவிர்க்க முடியாத நிறுவனமாக இன்றைக்கி வளர்ந்துருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் toyota. டொயோட்டாவுடைய கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்று தான். நம்மளை சுற்றி ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, ஏன் உலகப்போரே நடந்து நம்மளை ஒட்டு மொத்தமாக அழுத்தி அடித்தாலும் சரி, நமக்கான வாய்ப்பு வரும் அப்படின்னு அந்த வாய்ப்புக்காக காத்துக்கிட்டே இருக்கணும். கிடச்சதுன்னா டக்குன்னு அதை பிடிச்சிக்கிட்டு மேலே வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். நீங்களும் உங்களுடைய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி வளர்ந்துக்கிட்டே இருங்க. சரி, ஓகே பிக் பாஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் புதுசாக எங்களுடைய யூடியூப் பக்கத்துக்கு வந்திருந்தீங்கன்னா 3 லட்சம் பிகி பஸ்ஸோட நீங்களும் ஒரு அங்கமாகி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். Okay, bye.